அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற அரிசி பையை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஐடியாங்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஐடியா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கட்டப்பை நம்ம வீட்டில் நம்ம அதிகமான வெயிட்லாம் கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வரும்போது கட்டப்பை கிழிஞ்சிரும். அந்த மாதிரி அதிகமான வெயிட்லாம் வந்து நம்ம அரிசி பையில் போட்டு எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா அதில் கைப்பிடி பிடிக்க முடியாதுல்ல. ஸோ நம்ம அரிசி பையை எப்படி கட்டப்பையாக சூப்பராக தைக்கலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒவ்வொரு பக்கமாக மடித்து நம்ம ஊசி நூல் போட்டு இந்த மாதிரி அழகாக தச்சுக்கணும். இது ஒன்றையும் பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்காது, பார்க்கறதுக்கு ஒரு அழகாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரியே நம்ம கட்டப்பை கொம்பை வச்சு சும்மா சூப்பராக தச்சுக்கணும். உள்ளே விட்டு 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 எடுக்க ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தைக்கிறதுனால நம்மளால் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் உள்ளே போட்டு அசால்ட்டாக தூக்கிட்டு வர முடியும். கட்டப்பையில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா கட்டப்பை வந்து பிச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி பையை வந்து நீங்கள் இந்த மாதிரி தச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எப்படி பிடிக்கிறதுக்கு ஒரு ஓட்டை போடணும்ல கட்டப்பைனா. ஸோ நம்ம நடுவால் பார்த்து நம்ம ஒரு கட்டமாக ஒரு ஷேப்பில் என்ன பண்ணணும், சிசர் வச்சு மொதல் கட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு செமி சர்க்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒன்றை கட் பண்ணிவிட்டு அதே அளவில் ரெண்டாவது நம்ம கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கட்டப்பை ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரிசி பையில் இந்த மாதிரி கட்டப்பை செஞ்சு வச்சோம்னா நம்ம ரேஷன் கடைக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இந்த துணி பை வரும்ல, துணி அரிசி பை, அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கீழேயும் சைட்லேயும் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம். அது ரொம்ப லேசாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டிச்சஸை வந்து நம்ம கையாலேயே பிரிச்சிடலாம். அந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான ப்ளவுஸ் பிட்டுங்க கிடக்கும்ல, அந்த ப்ளவுஸ் பிட்டுங்க வேஸ்ட்டாக தைக்காதது. ஸோ அதை எடுத்து நான் எப்படி இந்த வீடியோவில் மடிக்கிறனோ அந்த மாதிரி மடித்து பாருங்கள். அதே மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா துணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், துணியை கட் பண்ணிக்கலாம். துணியை கட் பண்ணிவிட்டு கையால் தைக்கிறதா இருந்தாலும் கையால் தைச்சிக்கலாம். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சும்மா உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு குத்தி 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 நம்ம கையாலேயும் தைச்சிக்கலாம். நான் மிஷின் இருக்கிறதுனால மிஷினில் தைச்சிக்கிட்டேன். ஓட்டு தையல் போட்டாலும் நல்லா சூப்பராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மிஷினில் தான் தைக்கிறாங்க, நம்ம எப்படி தைக்கிறதுன்னெலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம என்ன பண்ணலாம், கையில் கூட சூப்பராக தைச்சிக்கலாம். 4 சைடும் தைச்சிட்ட பிறகு சூப்பரான டஸ்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி பை இருக்கும்ல, அரிசி பை, 10 கிலோ அரிசி பை, இதை வச்சு நம்ம சூப்பராக ஒரு விஷயம் தான் செய்ய போகிறோம். அதாவது என்னென்னா, இந்த பையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே மேலே மடிச்சுக்கோங்க. மேலே மடிச்சுட்டு கீழே வெயிட்டாக என்ன அட்டை இல்லைனா கேலண்டர் அட்டை அந்த மாதிரி வச்சுட்டு மிஷின் பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அழகாக அழுக்கு துணி போடுறதுக்கு நம்ம அழுக்கு துணி பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் இந்த மாதிரி ஷெல்ஃபு கீழே வச்சுட்டேன்னா, மிஷின் பக்கத்துலேயே ஒரு ஷெல்ஃப் இருக்கும், அதுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுட்டேன்னா அழுக்கு துணி போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னா, நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இந்த தச்சு சுடிதாருங்க நிறையா இருக்கும்ல, வெளுத்து போய் அந்த மாதிரி சுடிதார்களை என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலான்னு தெரியாத இருக்கிறவங்களுக்காகவே இந்த டிப். இதில் வந்து அந்த கையை மட்டும், அந்த கையோ அந்த கழுத்தோடு நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ணி எடுத்துடணும். இந்த சுடிதார் வந்து நல்லா லைனிங் வச்சு இருக்கிறதுனால நல்லா வந்து தண்ணியை உரியும். ஸோ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அரிசி பையை வைக்க போகிறோம். அரிசி பையை வச்சுட்டு சும்மா 4 கார்னரையும் தச்சிட போகிறோம். உங்களுக்கு அப்படியே லென்த்தாக வேணும்னா நீங்கள் லென்த்தாகவே அப்படியே தச்சிக்கலாம். அப்படி 4 சைடு நம்ம டஸ்டர் மடித்து தைச்சோம்ல அதே மாதிரி. இல்லை எனக்கு வந்து கட்டமாக குட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் 4 சைடும் மடித்து சும்மா தச்சிக்கலாம். தச்சிட்டு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, மிஷினில் வந்து ஈஸியாக தான் இறங்குச்சு. நம்ம கையிலையும் வேணாலும் தச்சிக்கலாம். இந்த மாதிரி 4 கார்னரையும் தச்சிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டி போட்டுடணும். வெட்டி போட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணணும்னா, நம்ம சிங்கில் சாமான் கழுவோம்ல, அப்போ தண்ணி வந்து கீழே ஊற்றும். சாமான் கூடிய கீழேயே வைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் சாமானில் இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி என்ன பண்ணும், சூப்பராக உறிஞ்சிரும். நம்ம அப்படியும் இல்லைன்னா நம்ம எண்ணெய் டப்பாலாம் வைப்போம்ல, அதுக்கு கீழே நம்ம இதை வச்சுட்டாலும் எண்ணெய் எல்லாத்தையும் சூப்பராக உறிஞ்சிக்கும். வெளியே எங்கேயும் போக விடாது, நம்ம அந்த ஷீட்லேயே இருக்கும் அந்த தண்ணி. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய டிப்ஸ்க்கு ராசி கலாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத கமெண்ட் பாக்ஸில் பார்ட் 2 வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.